World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கும்
ஒரு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பு, மாபெரும் தேவதை எண்கள் மற்றும் பணம் ஈர்க்கும் வகுப்பு, Angel number and money attraction class.
வகுப்பு நடைபெறும் நாள் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் 2500 மட்டுமே.
வகுப்பு ஆசிரியர் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் MA astro MA அவர்கள்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: பணவரவு மற்றும் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் ஏஞ்சல் நம்பர்ஸ், தேவதை எண்கள்,
மனநலம், உடல் நலம், பணவரவு, தொழில் மற்றும் உத்தியோக யோகம் பெற உதவும் முத்திரைகள்,
பிரபஞ்ச விதிகள் சொல்லும் பண ஈர்ப்பு முறையின் அதிசூட்சமங்கள்,
பணவரவு பெருக செல்ல வேண்டிய ஆலயங்கள் மற்றும் சூட்சமங்கள்,
பொருளாதார உயர்வு தரும் நவரத்தினங்கள் மற்றும் உபரத்தினங்கள்,
பணத்தை ஈர்க்கும் மூலிகைகள்,
பணத்தை சேமிக்கும் முறை,
பணவரவை அதிகரிக்கும் மலர் மருந்துகள்,
பணவரவு ஈர்க்கும் தாந்திரீக சின்னங்கள்,
சித்தர்கள் கூறிய அதிர்ஷ்ட மந்திரங்கள்,
தேவதை எண்களை பயன்படுத்தி தேவைகளை பூர்த்தி செய்தல், பணவசியம், ஜனவசியம், அதிர்ஷ்டம், நிரந்தர வேலை தரும் எண்களும் சூட்சமங்களும்,
தாரா வசியம் மந்திரங்களும் சூட்சமங்களும், பச்சை தாராவின் மகிமை,
பணவசிய கலை, மணி அட்ராக்ஷன், மந்திரம், எந்திரம், தந்திரம் எவ்வாறு பயன்படுத்துவது,
ஹோரைகளின் சிறப்புகள், ஹோரையை பயன்படுத்தி தனவசியம், ஜனவசியம், ஜெகவசியம் பெறுதல் எவ்வாறு,
பஞ்சபூதங்களும் பணவசியமும் ஜெகவசியமும்,
மணி மேனேஜ்மெண்ட் டிப்ஸ்,
வீண் விரயத்தை தடுக்கும் சுலபமான வழிமுறைகள்,
தனவரவு பெற 2, 6, 10, 11 பாவங்களை இயக்கும் சூட்சமங்கள்,
தனவரவிற்கான சூட்சம காலங்களை பயன்படுத்தும் முறைகள், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்,
தனவரவு பெருக காலச்சக்கர பரிகாரங்கள்,
வாழ்வில் வெற்றி பெற செய்ய வேண்டிய சூட்சமங்கள் நிறைந்த தான தர்ம கர்ம பரிகாரங்கள் ஏன் செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், சூட்சமங்கள்,
தொழில் வளர்ச்சி பெற செல்ல வேண்டிய ஆலயங்கள், சூட்சமங்கள்,
உடல் நலம், மனவளம், பொருளாதார உயர்வு பெற செல்ல வேண்டிய ஆலயங்கள் மற்றும் செய்ய வேண்டிய சக்ரா தியானம்,
அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய சூட்சம ரகசிய பரிகாரங்கள் மற்றும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள், ஆயுள், ஆரோக்கியம், தொழில் வளம், உடல் நலம், மனவளம் பெற.
வகுப்பு கட்டணத்தை செலுத்த ஜிபே நம்பர் 9566837234.